ஸோ நாளைய தினம் சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்தின் சிறப்பு என்ன? நாளைய தினம் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன? முருகருக்காக கண்டிப்பா நாளைய தினம் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னா என்ன தீபம் ஏற்றணும்? அதை தான் இன்னைக்கு நம்ம சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம்.
ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஓகே,
ஸோ அந்த போட்டோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நம்ம நிறைய அதை போட்டிருக்கோம். ஆனா இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு அந்த அம்பாள் தான் மெயினான அம்பாள். ஸோ சஷ்டியை நோக்க முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல உள்ள இந்த ஒரே ஒரு போட்டோ ஃப்ரேம் இந்த சஷ்டி விரதம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையான பதிவுல பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு, நாளைக்கு திங்கக்கிழமை.
சஷ்டி தேவி.
ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை நேர்ல வந்து வாங்கினாலும் சரி, இல்ல திங்கக்கிழமை நேர்ல வாங்கிட்டு போனாலும் சரி.
நான் நேர்ல மட்டும்தான், ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஆமா, நேர்ல மட்டும்தான், கொரியர் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு பீஸ் தான்.
கொரியர் அனுப்புறதும் சாத்தியம் இல்லை.
ஸோ இந்த அம்பாளுக்கு நாங்க விசேஷ பூஜைகள் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க, அனுகிரகம் பெற்றவங்க நேர்ல வந்து இந்த ஒரு பீஸை வந்து வாங்கிக்கலாம்.
ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. யாருக்கு தேவையோ நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. நேர்ல வந்து வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளைய தினம் திங்கட்கிழமை, இந்த ரெண்டு நாள்ல எப்ப வேணா நீங்க நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
அஞ்சு நாட்கள் என்னால விரதமே இருக்க முடியலைங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை, ஏன்னா வெளியில போறோம் வரோம், ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷனான விஷயங்கள் நிறைய பேர் சொன்னாலும் ஆறாவது நாள், இந்த ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, மாதிரி நெகட்டிவ் வைப்ஸா இருந்தாலும், எந்த மாதிரி திஷ்டி தோஷமா இருந்தாலும், எந்த மாதிரி தடை, எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் பனி போல விலகிறத கண் கூட பார்க்கணும்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகார தீப முறையை இன்னைக்கு நமக்காக சாய் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைய தினம் சூரசம்ஹாரம் கந்த சஷ்டி விரதம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சஷ்டி விரதத்தை பத்தி பதிவுகள் போட்டோம். நம்ம கிட்டையும் நிறைய பேர் முருகருடைய விக்கிரகங்கள் வாங்கி நீங்க பூஜை பண்ணிட்டு இருக்கிறதா நமக்கு மெசேஜ் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நாளைய தினம் சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்தின் சிறப்பு என்ன? நாளைய தினம் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன? முருகருக்காக கண்டிப்பா நாளைய தினம் இந்த ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னா என்ன தீபம் ஏற்றணும்? அதை தான் இன்னைக்கு நம்ம சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
எந்த கேள்வி கேட்டாலும் அது பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம். ஆனா குரு வணக்கத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம ஷாப்ல ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஓகே,
ஸோ அந்த போட்டோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நம்ம நிறைய அதை போட்டிருக்கோம். ஆனா இந்த கந்த சஷ்டி விரதத்துக்கு அந்த அம்பாள் தான் மெயினான அம்பாள். ஸோ சஷ்டியை நோக்க ஆ வந்துருச்சு.
சஷ்டி தேவி. Okay, சூப்பர்.
நான் க்ளூ கொடுக்கலாம்னு நினைச்சா அக்கா ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க. ஸோ சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவ யானை. தேவ யானையை வந்து எல்லாரும் நம்ம எப்படி பார்த்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, முருகனுக்கு பக்கத்துல வள்ளி தேவ யானையா தான் நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டு பேரும் கையில மலர் வச்சுட்டு முருகன் பக்கம் இப்படி சாஞ்ச மாதிரி இருப்பாங்க. ஸோ ஆனா இன்மை உண்மையா சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா அம்பாள் வந்து பூனை மேலதான் இருப்பா. ஸோ பூனை அப்படின்றது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அபசகனமா சொல்லுவாங்க, என்ன பூனை குறுக்க போச்சு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா பூனை வந்து ஐஸ்வர்யம். இந்த பூனை வந்து பாத்தீங்கன்னா சஷ்டி தேவியோட வாகனம் வந்து பூனை. ஸோ குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவதா சஷ்டி தேவி. இந்திரன் இந்திரனோட பொண்ணு தான் அதுதான் தேவ யானை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல முந்நூறு ரூபாய் பட்ஜெட்ல உள்ள இந்த ஒரே ஒரு போட்டோ ஃப்ரேம், இந்த சஷ்டி விரதம், அதாவது ஞாயிற்றுக்கிழமையான பதிவுல இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இன்னைக்கு, நாளைக்கு திங்கக்கிழமை. ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை நேர்ல வந்து வாங்கினாலும் சரி, இல்ல திங்கக்கிழமை நேர்ல வாங்கிட்டு போனாலும் சரி.
நான் நேர்ல மட்டும்தான்.
ஆமா, நேர்ல மட்டும்தான், கொரியர் கிடையாது. ஏன்னா ஒரே ஒரு பீஸ் தான்.
ஒரு பீஸ் தான் இருக்கு. கொரியர் அனுப்புறதும் சாத்தியம் இல்ல.
ஸோ இந்த அம்பாளுக்கு நாங்க விசேஷ பூஜைகள் பண்ணியிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க, அனுகிரகம் பெற்றவங்க நேர்ல வந்து இந்த ஒரு பீஸை வந்து வாங்கிக்கலாம்.
ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு. யாருக்கு தேவையோ நேர்ல வந்து வாங்கிக்கோங்க. நேர்ல வந்து வாங்குறவங்களுக்கு மட்டும்தான். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, நாளைய தினம் திங்கட்கிழமை, இந்த ரெண்டு நாள்ல எப்ப வேணா நீங்க நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ சஷ்டி விரதத்தை பார்க்கறதுக்கு இந்த போட்டோ பிரேம் பார்த்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து குரு வணக்கம். குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கான தன்மைகளை பார்த்துடலாம். ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை இந்த புவனேஸ்வரி அம்பாலே நடத்த அதுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்தாபனத்துல யார் ஒருத்தர் பக்தியோட முழு நம்பிக்கையோட காலடி எடுத்து வச்சு சில பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி அவங்களோட வாழ்க்கையை மாத்தணும்னு எழுதப்பட்டிருக்கோம், நிச்சயமா அவங்க நிச்சயம் அந்த பொருட்களை வாங்கி அவங்களோட வாழ்க்கையில இருக்க கஷ்ட துன்ப துயரங்களை போக்கிட்டு இருக்காங்க. ஸோ குரு அருள் இருந்தாதான் திருவருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவோட அனுகிரகத்தினால இந்த விரதத்தோட தன்மையை நான் சொல்றேன். முருகன் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான ஒரு ஆயுதத்தை தாங்கினவர். அதாவது வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் அப்படின்னும் பொழுது அது சக்தி வேல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா சக்தியை வந்து வேலாக, அதாவது எல்லா குழந்தைக்கும் பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடியது, எல்லா குழந்தைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது அந்த காளியின் சொரூபமா மாறக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா அம்மா மட்டும்தான்.
ம், ம்.
அந்த காளிய வேலா மாறினது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா முருகனுக்கு மட்டும்தான்.
முருகருக்கு தான். ஆமா.
அதாவது ஆறு குழந்தையா சிவபெருமானோட நெற்றிக்கல்ல இருந்து அந்த சரவண பொய்கை அப்படின்ற இதுல ஆறு குழந்தைகளா தாமரை மலர்ல முருகன் வரும்பொழுது அந்த ஆறு குழந்தைய ஒரு சேர அணைச்சு ஒரு குழந்தைய மாத்தி ஆறு தலையோட வர வச்சது அம்பாள் தான்.
ம்.
அப்படி அம்பாள் கிட்ட வந்து ஆஹ் சக்தி வேல் வாங்குறதுக்கு முன்னாடி சிவபெருமான் கிட்ட தான் வந்து பூஜை பண்றாரு. பூஜை பண்ணி தான் அம்பாள் கிட்ட வேல் வாங்குற. எங்கன்னா சிக்கல் சிங்கார வேல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த உலோகத்துல ஆன அந்த வி- முருக விக்கிரகத்துக்கு அப்படியே வேர்த்து கொட்டும்.
வேர்க்கும். ஆமா.
அந்த ரூமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்வெட்டிங்ஸா இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த கலியுகத்துல சில மிராக்கல்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாமே கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா உலோகத்துக்கு வேர்த்து கொட்டுமாங்க அப்படின்னா நிச்சயமா கொட்டும்.
வேர்க்கும், வேர்க்கும். ஆமா.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரசம்ஹாரம் அப்படின்றது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டத்துல என்ன இருக்கும், நம்ம பிண்டம்னா நம்ம உடம்பு, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐம்பூதம்.
ஆமா, ஆமா.
அந்த ஐம்பூதத்திலானதான் நம்ம உடம்பு. மனித சரீரமும் அதே தான். ஸோ வெளியில என்னென்ன மாறுதல்கள் நடக்குதோ அது எல்லாமே உள்ளுக்குள்ள நமக்கும் நடக்கும். ஸோ இப்போ வெளியில வந்து சீதோஷ்ண நிலை மாறி போச்சுன்னா நமக்கு உடனே சளி பிடிக்கும். அது இருக்கிறதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம்னா அந்த நிலை மாறும்போது நம்ம உடம்பு கிராஸ் பண்ணுது.
ஆமா. என்ன சம்பந்தம்?
ஸோ நம்மளோட உடம்பு வந்து பூமியில வந்து கால் வழியா தான் எல்லாமே கிராஸ் பண்ணி நமக்கு வந்து கொடுக்குறது. ஸோ நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ்ல இருந்து நெகட்டிவ் வைப்ஸ்ல இருந்து. ஸோ முருகனை வந்து அழிக்கிறதுக்காக அந்த சூரபத்மன் வந்து அழிக்கல, பயம் பூச்சாண்டி காட்டுறாரு. எப்படின்னா முதல்ல அந்த சூரபத்மனை நெருங்கணும் அப்படின்னம்னா முதல்ல அவங்க தம்பிகள் இருந்தாங்க. அந்த தம்பிகள் வந்து நிறைய பாதுகாப்புறனா அவங்க அண்ணனுக்கு இருந்துட்டு வந்தாங்க. கஜமுகாசுரன், ஆஹ் அது சிங்கமுகன், இந்த மாதிரி நிறைய வடிவங்கள்ல ஆஹ் இருந்தாங்க. கஜமுகாசுரன் யானை வடிவம் கொண்டவன், சிங்கமுகாசுரன் சிங்க வடிவம் கொண்டவன். கஜமுகம்னா இப்போ என் அண்ணன் மாதிரியே இவன் இருக்கான், ஐயோ இவனை அழிக்கக்கூடாது, இவனை அடிச்சா அப்படி தாட் வந்துரும் அப்படின்னு இல்லையா?
அப்படி ஒரு தாட் வரும் இல்லையா?
ஆனா முருகன் அப்படி இல்லை. சோ இந்த வேலை வந்து வாங்கினதுக்கு அப்புறம் எத்தனை வாட்டி எய்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவர் கையில வந்தது. சோ இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் நினைச்சானா அவனால நல்லவனாவும் மாற முடியும், அந்த மனுஷன் நினைச்சானா கெட்டவனாவும் மாற முடியும். சோ நல்லதும் கெட்டதும் வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. நமக்குள்ள இதுக்கு ஒரு இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, கடவுள் பாதி கடவுள் பாதி, ஆஹ் க- கடவுளை வளர்க்கறதுக்காக மிருகத்தை தின்னு வ- வாழணும்னு நினைக்கிறேன். ஆனா கடவுள் தின்ன எச்சத்துல இருந்து மிருகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த- இந்த கமலஹாசன் பாட்டுலயும் வரும்.
கமலஹாசன் சொல்லுவாரு. ஆமா.
ஸோ அதே போலதான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கிற மிருகத்தை அழிக்கிறதுக்காக ஒரு ஒரு வழிபாடுகளும் ஒரு ஒரு பூஜையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மேற்கொண்டுகிட்டே வரோம். ஆனா உண்மையை சொல்லணும்னா நமக்குள்ள இருக்கிற மிருகம் தான் மேல் ஓங்கிட்டே வருது. ஒவ்வொரு நாளும் நம்மள ஆழ்மைக்கு கொண்டு போறது நமக்குள்ள இருக்கிற மிருகம் தான். காம குரோத மோக லோக மத ஆச்சரியம். காமம் அப்படின்றது ஒரு விஷயம் ஏழை இருந்துச்சுன்னா அந்த மனுஷனோட அந்த டிக்னிட்டியே போச்சு, அதனோட அவனோட அந்த குவாலிட்டி, அந்த பிரின்சிபல்ஸ் எல்லாமே போச்சு, எல்லாமே அந்த இது. அதே மாதிரி வாக்கு மாறி போச்சு, அவன் சொன்ன நேரத்துல பணம் கொடுக்கல, இந்த- இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். சந்தர்ப்ப சூழ்நிலையை ஒரு மனுஷன் வந்து மாத்திடும்.
ம், ம்.
இந்த மாதிரி அந்த கஜமுகாசுரன் அப்படின்னும் பொழுது அந்த சூரபத்மன் அழிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கஜமுகாசுரன், அதுக்கப்புறம் சிங்கமுகன், இவங்களெல்லாம் அழிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆஹ் சூரசம்ஹாரத்துக்கு அப்போ போறாரு. அந்த நேரத்துல வந்து அவன் வந்து மரமா நிக்கிறான்.
ஓகே.
கடைசி கட்டத்துல மரமா நிக்கிறான். சரி, எப்படி மரமான்னா விட்டுறலாமே அப்படின்னு நான் நினைக்காம அந்த மரத்தையும் புழக்கிறாரு. பிளக்கும் பொழுது ஒரு பக்கம் சேவல் வந்து வந்துடுது, இன்னொரு பக்கம் மயிலா வருது. சேவலை வந்து கொடியா மாத்திக்கிறாரு. ஏன்னா எதிரியையும் வாழ வைக்கும் தன்மை யாருக்கு இருக்குன்னா சிவனோட பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒண்ணு வந்து விநாயகர் மூஷிக வாகனமா வச்சுக்கிட்டாரு, இன்னொன்னு முருகன் மயின் வாகனமாவும் சேவல் கொடியும் வச்சுக்கிட்டாரு.
வின் ஆமா, ஆமா. கொடியா வச்சு
ஸோ நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஐந்து விதமான துர்குணங்களை அழிச்சா ஆறாவது முகமான இறைவனை அடைய முடியும்ன்றதுதான் இந்த சூரசம்ஹாரத்தோட தன்மை.
நமக்கு உணர்த்துறது.
சோ இந்த நாள்ல ஆறு நாள் தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு அடுத்த அந்த ஆறு நாட்கள் விரதம் இருப்பாங்க. சோ ஒவ்வொருத்தர் பயங்கர கடுமையான விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அளப்பரிய பலன் உண்டு.
ஆமா, ஆமா.
நானும் அனுபவிச்சிருக்கேன் அந்த விரதத்துல இருந்து. சோ அதனால நான் சொல்றேன். சோ இந்த அஞ்சு நாட்கள் என்னால விரதமே இருக்க முடியலைங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை, ஏன்னா வெளியில போறோம் வரோம், ஹெல்த் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷனான விஷயங்கள் நிறைய பேர் சொன்னாலும் ஆறாவது நாள் இந்த ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு மட்டுமாவது விரதம் இருக்கணும்.
ம்.
எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னம்னா, இப்ப நம்ம கிட்ட ஒரு காம்போ செட்டு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க.
கொடுத்தோம்.
அது ஒன்பது பேருக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ அதுல வந்து எனக்கு இந்த தீர்த்தம் மட்டும் வேணுங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த தீர்த்தம் வந்து நம்ம தனியாகவும் கொடுக்கலாம். ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்ல அது கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அதை நேர்ல வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கொரியர் பண்ண முடியாது, ஷார்ட் டைம் ஆயிருக்கனால. அந்த தீர்த்தத்தை நம்ம தண்ணியில விட்டுட்டு காலையில ஸ்நானம் பண்ணிடணும், குளிச்சிடணும். குளிச்சதுல இருந்து முருகனோட கந்த சஷ்டி அந்த கவசத்தை முப்பத்தி ஆறு தடவை சொல்லணும்.
முப்பத்தாறு தடவை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிடணும்.
முப்பத்தி ஆறு கண்டிப்பா சொல்லணும். இப்ப நான் வந்து ஒன்பது வாட்டி சொல்றேன்னா என் மனைவி ஒன்பது, ஒன்பது ஒன்பது பதினெட்டு, இந்த மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ஃபேமிலியா உட்காந்து கூட்டு உட்காந்து சொல்லணும்.
ம். ஃபேமிலியில உள்ள எல்லாருமே.
அந்த ஒன்பது அந்த முப்பத்தி ஆறு தடவை சொல்லும் பொழுது விபூதியை கையில எடுத்து வீட்டுல வேல் இருந்துச்சுன்னா அந்த வேலுக்கு அர்ச்சனை பண்ணணும்.
ஓகே, விபூதியாலேயே.
விபூதியாலேயே அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணி அந்த விபூதிக்கு ஒரு உரு கொடுத்துடணும்.
ம்.
உரு கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு காலையில சூரிய உதயத்துல இருந்து சாயங்காலம் அந்த சூர சம்ஹாரம் நடக்கிற வரைக்கும் தண்ணீர் மட்டும் பருகலாம்.
ம்.
இல்லையா மிளகு ஒரு ஆறு மிளகை எடுத்து நல்ல மெண்டு பொன்மையா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாறு உள்ள இறங்க உள்ள இறங்க முருகனோட அந்த இதுல ஓம் சரவண பவ, இது தெரியல இந்த கந்த சஷ்டி கவசம்லாம் என்னால படிக்க முடியாதுங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க, நான் ஆபீஸ்ல தாங்க இருப்பேன் அப்படின்னா ஆபீஸ் ஒர்க்கை கூட பாருங்க. ஆறு மிளகை வாயில வச்சுட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு உங்க வேலை, அதாவது கைகள் வேலை பார்க்க போது, கண்கள் வேலை பார்க்க போது, காதுகள் வேலை, வாய் சும்மா தானே இருக்கு.
ஆமா, ஆமா. வாயால நம்ம சுவாமியோட ம்.
அப்போ வாயிலையும் நம்மளால சொல்ல முடியல அப்படின்னம்னா மனசுல முருகா முருகா, ஆஹ் சொல்லுங்க முருகா, ஆஹ் வாங்க முருகா, சரிங்க முருகா, பண்ணிடுறேன் முருகா, இப்படியே சொல்லிட்டு போலாம்.
சொல்லலாம், சொல்லலாம்.
சோ இந்த மாதிரி அந்த சூர சம்ஹாரம் நடக்கிற வரைக்கும் முருகனையே மனதார பிரார்த்தனை பண்ணி அந்த சூர சம்ஹாரம் நடந்ததுக்கு அப்புறம் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தோன்னா குளிக்கணும்.
ம்.
எதனால குளிக்கணும்னா, இப்ப காலையில புனித நதியால நீராடல் பண்ணியாச்சு. இப்ப நம்ம எல்லாரும் நினைக்கிற திருச்செந்தூர் அப்படின்றது வந்து ஆஹ் கடல்ல பக்கத்துல இருக்கு, ஆனா கடல் தண்ணி உள்ள வரல அப்படின்னு. எதனாலன்னா அது மலையா இருந்துதான் அந்த கடல். இப்பயும் பாத்தீங்கன்னா நூறு அடி போச்சுன்னா நிறைய பாறைகள் தெரியும். அப்ப கடல் வந்து மலைக்கு மேலதான் அந்த கடல் ஓட்டம் இருக்கு. கடலோட மட்டத்துக்கும் அந்த கோவிலோட இதுவும் டெப்த் கீழே, உங்களுக்கு வந்து கடல் மேல கோவில் கீழே, ஆனா கடல் தண்ணி இது வரையும் உள்ள வரல.
அப்போ அந்த இடத்துல பயங்கர சக்தி இருக்கு. ஸோ அந்த சுவாமி விக்கிரகத்துக்கு பேக் சைட்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சிவலிங்கத்தை வச்சு சிவ சிவபெருமானை வந்து முருகன் பூஜித்திருக்காரு. ஸோ அங்க வந்து குறிஞ்சி மலர் சொல்றோம், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கக்கூடிய குறிஞ்சி மலர் தான் முருகன் கையில் வச்சிருப்பாரு.
புரியுது.
ஸோ அவருக்கு பேரு சுவாமிநாதன் பேரு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய. அப்பேற்பட்ட அந்த முருகனுக்கு அந்த சூரசம்ஹாரம் அப்போ யார் ஒருத்தர் மனசார வேண்டாங்களோ அவங்க உடலுக்குள்ள, இப்ப அண்டத்துல இருக்கிறத பிண்டத்துல இருக்கும்னு சொல்லி அவங்க உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஐந்து விதமான துர்குணங்களை அழித்து நம்ம வாழ்க்கையில, அதாவது ருண ரோகம் சொல்லுவாங்க. அதாவது செவ்வாயை வந்து ருண ரோகம் சொல்லுவாங்க. என் ருணத்தை சாப்பிட்றவன், என் ரத்தத்தை அட்டை போல உரியிறவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த கொதிப்பு, இந்த ரத்தம் சார்ந்த பிரச்சனை, ரத்த பந்தங்களால பிரச்சனை, செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீச்சமா இருக்கிறது, இந்த செவ்வாய் சார்ந்த பிரச்சனை, இதுக்கெல்லாமே தீர்வு அதுதான். ஸோ அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குளிச்சதுக்கு அப்புறம் இப்ப காலையில என்னால் பூஜை பண்ண முடியல, ஆஃபீஸ் போயிட்டேன். நான் நான் சொன்ன மாதிரி ஆறு மிளகு வாயில போட்டு முருகனோட மந்திரத்தையோ இல்ல முருகனோட அந்த இதையோ சொல்றோம்.
கந்த சஷ்டியும் சொல்றாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் குளிச்சதுக்கு அப்புறம் செம்பருத்தி பூ வந்து சகப்பு கலர்ல இருக்கணும்.
ம், ஒத்த செம்பருத்தி
ஒத்த செம்பருத்தி சகப்பு கலர்ல எடுத்து ஒரு ஒன்பது செம்பருத்தி கண்டிப்பா இருக்கணும். அதே போல அலரி பூ வந்து சிவப்பு கலர்ல இருக்கணும். முருகனோட அந்த இது போட்டோக்கு மாலையா போடலாம், இல்ல விக்கிரகம் இருந்தா விக்கிரகத்துக்கு இது பண்ணிட்டு, முருகா இந்த வருஷம் கந்த சஷ்டிக்கு விரதத்துல உன்னை நான் பூஜிச்சிருக்கேன், அதாவது அந்த ஒரு அரை மணி நேரமாவது உன்னை பூஜிக்கிற வாய்ப்பு எனக்கு கொடுத்த உனக்கு ரொம்ப நன்றி.
போட்டோக்கு வந்து
என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் தொல்லையா இருந்தாலும், எப்பேற்பட்ட திருமண தள்ளி போறது, குழந்தை பேதல், எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் இறைவனோட காலை பிடிச்சவங்க இன்ன வரைக்கும் யாரும் தோத்து போனதா சரித்திரம் இல்லை. மனதார பிடிச்சி அந்த மலர்களை சமர்ப்பிச்சு, இந்த செவ்வாயோட அதிபதியா இருக்கிற முருகா எனக்கு சொந்த வீடை கொடு, எனக்கு சொந்த நிலத்துல நான் வாழக்கூடிய வாழ்க்கையை கொடு, ருணம் ரோகம் இல்லாத ரோகம் இல்லாத வாழ்க்கைன்னா செவ்வாய்க்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா உப்பு மிளகு போட்டு அந்த உப்பு மிளகு தான் சாப்பிட சொல்லுவாங்க.
ஆமா சாப்பிடுவாங்க.
சோ அதனால என்ன பண்ணணும்னா, ஆமா அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம நான் சொன்ன மாதிரி குளிச்சுட்டு இந்த பூவெல்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றணும் இல்லையா, கம்பல்சரி விளக்கு இருக்கணும்.
ரோகம் தீரணும் அப்படின்னா நம்ம அதை பண்ணலாம்.
ஸோ ஒரு உப்பு, கல் உப்பு இருக்கு இல்லைங்களா, கல் உப்பை ஒரு பாத்திரத்துல வச்சு அந்த கல் உப்பை ஃபுல்லா வச்சுட்டு சுத்தி மிளகு வச்சிடணும்.
ஓ,
மிளகு வச்சு அதுக்கு மேல ஒரு அகல் தீபமோ இல்ல ஆறு அகல் தீபம், ஆறு பக்கம் டைரக்ஷன் பாக்குற மாதிரி அகல் தீபம் ஒரு தட்டுல கல் உப்பு பரப்பி சுத்தி மிளகு வச்சுட்டு ஆறு அகல் தீபம் வச்சு அந்த ஆறு அகல் தீபத்துல ஆறு இந்த திரி எப்படி போடணும்னா பஞ்சு திரியை ச குங்குமத்துல நினைச்சோம்னா உங்களுக்கு சகப்பு திரியாம ஆறு திரியை போட்டு முருகனை மனசார வேண்டி ஏத்திட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்க வீட்டுல இந்த வீட்டுல என்ன இருக்கோ கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாம எந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ஸா இருந்தாலும், எந்த மாதிரி திஷ்டி தோஷமா இருந்தாலும், எந்த மாதிரி தடை, எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் பனி போல விலகிறத கண் கூட பார்க்கணும்.
சிகப்பா மாறிடும். சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகார தீப முறையை இன்னைக்கு நமக்காக Sai Balaji அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைய தினம் சூரசம்ஹாரம், எல்லாருமே ஆலயத்துக்கு போய் அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்து தரிசனம் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுடைய இல்லங்கள்ல கண்டிப்பா இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது ஒரு அற்புதமான பதிவு, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ற மாதிரி நம்ம மட்டும் தீபம் ஏத்துனா பத்தாது. இந்த சூரசம்ஹாரத்துக்கு நம்மளுடைய உறவுகள், சொந்தங்கள், நம்மளுடைய நண்பர்கள் அனைவருமே அந்த பலாபலனை அனுபவிக்கட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.